மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருவிழாவிற்கு வந்த 17 வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த 8 பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. திருப்பூர் மாவட்டம் Vellakovil இல் மார்ச் 8ஆம் தேதி இரவு வீரகுமாரசுவாமி கோவில் திருவிழாவை ஒட்டி இசை கச்சேரி நடந்தது. இதனை பார்த்து கொண்டிருந்த 17 வயது சிறுமியை ஒரு கும்பல் கடத்தி சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தது. இது தொடர்பாக Vellakovil போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து மணிகண்டன், பிரபாகரன், சதீஷ், நந்தகுமார், நவீன்குமார், தினேஷ்குமார், பாலசுப்ரமணி, மோகன்குமார் ஆகிய 8 பேரை கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இவர்கள் 8 பேரையும் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் அடைக்க கலெக்டர் கிறிஸ்துராஜுக்கு SP பரிந்துரை செய்தார். அதன் பேரில் 8 பேரையும் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க கலெக்டர் உத்தரவிட்டார். அதன்படி கோவை மத்திய சிறையில் இருக்கும் அந்த 8 பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது.